எப்பயாலும் பாப்பாமார் அவங்களுக்கு உடுப்பெடுக்க கடைகடையாக ஏறி இறங்கி துவைச்சி தெரிஞ்சிருக்கிறாங்களா கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள் உன் பாப்பாவை கற்பனை பண்ணி பாருங்க உங்களுக்கு உடுப்பெடுக்க ஒன்பது கடை வருவார் அவருக்கு ஃபேமனில் ஒரு சேட்டை வேண்டிட்டு வந்துடுவார் அவரை பற்றி யோசிக்கிறதே இல்லை இல்லாமல் கூட எனக்கிட்ட நேற்று போன பிறந்த நாளைக்கு கெடுத்தது இன்னும் மங்கல்ல அது அப்படி எரிக்கி எனக்கு பிரச்சனை இல்லை பாப்பா உனக்கு எடு அப்படின்னு சொல்கிறது தான் பாப்பா அவனை பற்றி யோசிக்க மாட்டான் அவன்தான் நம்முடைய தகப்பன் அவன் எப்பவுமே உங்களுக்கு வில்ல நான் தெரிஞ்சாலும் அவன் தான் உங்களுக்கு நண்பன் அந்த வாப்பா தான் உங்களை எப்பவுமே மனசுல தலையில சுமந்துகிட்டு இருக்கிறவர் உங்களை பற்றி சதா சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறவர் அவர்கிட்ட நெருங்கி பழகுங்க பாப்பா கிட்ட உங்களோட மனசுல இருக்கிற குறைய சொல்லுங்க பாப்பாவோடு பக்கத்துல போய் இருந்து பாருங்க பாப்பாட கையை பிடிச்சிட்டு போங்க பாப்பாவோட ஜும்மாவுக்கு நேரத்தில் போய் பாப்பா பக்கத்துல இருந்து பாருங்க பாப்பாட முகத்தை கொஞ்சம் பாருங்க பாப்பாவோட கொஞ்சம் பேசுங்க மனசில் இருக்கிற பாரத்தை பாப்பா கிட்ட சொல்லி பாருங்க பாப்பாட கைய